தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பயண பாதுகாப்பு கடிதம் சமூக ஊடகங்களில் பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கு. குறிப்பாக பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் சொந்த ரசிகர்களை லத்தி சார்ஜ் செய்ய சொல்லி உத்தரவிடுகிறாரா, இது என்ன தலைமை பண்பு என்று முன்வைத்த விமர்சனத்திற்கு பதிலடியாக நம்ம வந்து பார்க்கலாம். உண்மை என்ன அப்படின்னா, இது தொண்டர்களை தண்டிக்கும் ஆணையல்ல, மாறாக மீண்டும் ஒரு சோகம் நடக்கக்கூடாது என்ற பொறுப்புள்ள தலைமை முதல் கடமை மற்றும் தொண்டர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் ராஜதந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். சொந்த ரசிகர்களை அடிக்க சொல்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம பார்க்கலாம். விஜய் அவர்களின் கோரிக்கை கடிதத்தில் சாலையில் திரளும் அங்கீகாரமற்ற கூட்டத்தை பிஎன்எஸ் பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டின் கீழ் கையாள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்காங்க. சவுக்கு சங்கர் இந்த சட்டப்பிரிவை குறிப்பிட்டு தான் ரசிகர்களுக்கு எதிராக ஒரு தடியடி நடத்த சொல்வதாக விமர்சித்திருக்காங்க. இதன் பின்னணி விளக்கம் என்ன அப்படின்னா, இது ஒரு அரசியல் சுற்றுப்பயணம். கடந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லும் செல்லும் மனிதாபிமான பயணம். உணர்ச்சி வசப்படும் ரசிகர் கூட்டத்தால் மீண்டும் எந்த ஒரு துயரமான விபத்தும் நெரிசலும் ஏற்பட்டு ஒரு உயிர் கூட பலியாக கூடாது என்பதே விஜய் அவர்களின் நோக்கமாக இருக்கு. ரசிகர்களின் உணர்வுகளை விட அவர்களின் உயிரை பாதுகாப்பதே முக்கியம் என்று விஜய் வந்து கருதுறாங்க. விமர்சனமே வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எனது ரசிகர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், விஜய் அவர்களின் உறுதியை இந்த கடிதம் வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. தனது ரசிகர்களிடையே கூட கட்டுப்படுத்த தெரியாமல் சட்ட ஒழுங்கை பயன்படுத்த சொல்வது தலைமை பண்பு இல்லை என்ற பொதுவான விமர்சனம் வைக்கப்படுது. B N S one forty eight ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைமை பண்பு என்பது தொண்டர்களை மகிழ்விப்பது மட்டுமல்ல, அது சட்டத்தின் எல்லைக்குள் சமூக பாதுகாப்பிற்குள் அதிகபட்ச முன்னுரிமை அளிப்பதாகும். பிஎன்எஸ் பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டை வலியுறுத்துவதன் மூலம் விஜய் அவர்கள் தனது ரசிகர்களுக்கு எதிராக செயல்படலை, மாறாக கட்டுப்பாடின்றி வரும் கூட்டம் பொதுமக்களுக்கும் தலைவருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் போது காவல்துறை தங்களது அதிகபட்ச சட்ட அதிகாரத்தை பயன்படுத்த தயங்கக்கூடாது என்று வலியுறுத்திருக்காங்க. நெருக்கடி கால தலைமை, அதாவது ஒரு துயர சம்பவம் நடந்த பின்னரும் பாதுகாப்பை பலவீனப்படுத்துங்கள் என்று கேட்காமல் இனி ஒருபோதும் நடக்கக்கூடாது என்று உறுதியாக நின்றதே முதிர்ச்சியான தலைமை பண்பின் அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். சவுக்கு சங்கர் முன்வைத்த விமர்சனம் ஒரு தலைவரின் முடிவை அவசர அவசரமாக எடை போடும் செயல். ஆனால் உண்மையில் இந்த கடிதம் தொண்டர்களின் உயிருக்கு பாதுகாப்பு அளிப்பதை எந்த அரசியல் லாபத்தையும் விட மேலாக கருதும் தலைவர் விஜயின் முற்போக்கு முடிவை உறுதி செய்கிறது. சட்டத்தை மதித்து பொது அமைதிக்கு முன்னுரிமை அளித்து ரசிகர்களின் பாதுகாப்பை சற்றும் சமரசம் செய்யாத அவரது இந்த முடிவு புதிய அரசியல் பயணத்தில் அவர் எடுத்துள்ள மிக முக்கியமான பொறுப்புள்ள நடவடிக்கையாகும். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்.